விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க siragadikka ஆசை சீரியல் எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் முத்து குடிக்காமலேயே சிட்டி செய்த சூழ்ச்சியால் எல்லாருமே முத்துவை குடிக்கார அப்படின்னு திட்டுறாங்க. அதே நேரத்தில் முத்துவோட காரை போலீஸ் ஸ்டேஷனில் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. இந்த நிலையில இந்த சீரியலில் மீனாவா நடிக்கும் கோமதி பிரியா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்ட வீடியோ தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே வெளியான வீடியோவில் முத்து காரை கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனப்போ அங்கே போலீஸ்காரங்க உன்னோட லைசன்ஸே கேன்சல் பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் சோஷியல் மீடியாவில் கமெண்ட் போட்டிருக்காங்க. நீ என்னன்னா உன்னுடைய காரை கேட்டு வந்திருக்கி அப்படின்னு வெளியில தள்ளிவிட்டுறாங்க. இதனால முத்துக்கு இனிமே யார் ஹெல்ப் பண்ண போறா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கு. ஏற்கனவே வீட்டில் முத்துவை யாருமே புரிஞ்சுக்கல. இது வரைக்கும் முத்து பக்கத்தில் நியாயம் இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருந்த அண்ணாமலையுமே முத்து மேல கோவத்தை தான் காட்டிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இந்த நிலையில இன்று வெளியான எபிசோட்ல கூட மீனா கிட்ட சிட்டி, உன் புருஷன் 12 மணிக்கு சரக்கு அடிச்சா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை தொடர்ந்து மீனாட்ட பேசிய செல்வம் 12 மணிக்கு முத்து குடிக்கவே மாட்டானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இன்று முத்து குடியை மறக்க வைப்பதற்காக வாங்கி வச்ச பொடி கலக்கிய ஜூஸை வந்து விஜயா குடிச்சிட்டனால அதுக்கு மாத்து மருந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு அவசரமா போய்கிட்டு இருக்காங்க. அப்ப மீனா அப்ப செல்வம் பேசியதை சரியா கூட கேட்கல. இதனால மீனாவும் முத்துக்காக ஹெல்ப் பண்ண மாட்டாரா அப்படின்னு கேள்வி எழுந்திருக்கு. அதே நேரத்தில் இந்த சீரியல்ல செல்வமா நடிக்கும் பழனியப்பன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு க்ளூ கொடுத்திருக்காரு. அதாவது போன வாரம் தொடங்கப்பட்ட பிரச்சனை இந்த வாரத்துல முடிவுக்கு வரும், அதே மாதிரி இந்த வாரத்துல ஒரு பிரச்சனை வந்தா அது அடுத்த வாரத்துல தான் முடிவுக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. இதனால இந்த முத்து மேல குடிகாரன் அப்படிங்கிற பழி விழுந்திருக்கும் நிலையில இந்த வாரம் அது முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இப்போ கோமதி பிரியா வெளியிட்ட வீடியோல ஜீவாவும் கோமதி பிரியாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதனால முத்துக்காக சப்போர்ட் செஞ்சு ஜீவா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரான கேள்வி வந்திருக்கு. முத்துவுக்கு ஜீவா தான் உதவி செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் முத்துவுக்கு ஜீவா ஹெல்ப் பண்ணியதும் முத்து தனக்கு கடவுளே என் ஜீவா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது தான் மனோஜ் பற்றிய ரகசியங்கள் வெளியே வரும்னு எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த siragadikka ஆசை சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.